சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பரகுரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி அட்டவலை ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய இந்த தர்ம சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். இப்பொழுது வந்து பித்ருபக்ஷ காலம் நடைபெற்று வருகிறது. நேற்றைய சத்சங்கத்தில் அந்த pithru_paksha காலத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, அப்போ வந்து நம்ம பண்ணக்கூடிய கர்மாக்கள் எவ்வளவு மகத்துவம் நிறைந்தது என்பதை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக இந்த சிரார்த்த விதிகள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அது ஏன் முக்கியமாக இந்த பித்ருபக்ஷ காலத்தில் வந்து அதை செய்வது அதிக மகத்துவம் வாய்ந்தது, இது போன்ற பல முக்கியமான விஷயங்களை வந்து நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பல சமயங்களில் வந்து நம்ம வம்ச விருத்தி ஏற்படலைன்னா அப்போ வந்து நமக்கு தோன்றது, அதாவது மூதாதையர்கள் அதிருப்தி அடைந்த மூதாதையர்கள்னால வந்து ஏற்படுறதுனால அவர்கள் கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள்னால நமக்கு வந்து வம்ச விருத்தி ஏற்படலை, அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கல அப்படின்னு வந்து நமக்கு தோன்றுகிறது. இதில் வந்து ஏன் அப்படி தோன்றுகிறது, அதற்கும் இதற்கும் ஏதான சம்பந்தம் இருக்கா அப்படின்னு வந்து அதை முதல்ல தெரிந்து கொள்ளலாம். இப்போ ஒரு கர்ப்பதாரணம் ஏற்பட்ட பிறகு அந்த சிசுவினுடைய பிறப்பு வந்து மிகவும் சுகமாக சுலபமாக அமைவது வந்து மிகவும் அவசியமாகிறது. இதில் வந்து நம்ம பார்த்தோன்னா அந்த கர்ப்பத்தில் வந்து ஜீவனுடைய அந்த பிரவேசம், அதுக்கப்புறம் கர்ப்பத்தினுடைய வளர்ச்சி, கர்ப்பவதியான அந்த பெண்ணினுடைய மன மகிழ்ச்சி, இது போன்றவைகள் வந்து எந்த ஒரு மருந்து மாத்திரைகள்னால அதை வந்து நம்ம கொண்டு வர முடியாது. இதற்கு வந்து இறைவனுடைய அந்த அருள் இந்த உலகத்தை, அகில உலகத்தையும் படைத்த அந்த இறைவனுடைய அருள் இருந்தால்தான் வந்து இவை வந்து நன்றாக சுகரூபமாக சுலபமாக நடக்கும். அப்படி பார்த்தோன்னா நம்முடைய மூதாதையர்களை வந்து நம்ம வம்ச ரக்ஷகர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது நம்ம வம்ச விருத்திக்கு வந்து உதவக்கூடியவர்கள் நம்முடைய மூதாதையர்கள். சில சமயங்கள் அவர்களே வந்து மறுபடியும் பிறக்கிறார்கள் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் உண்டு. அதனால் அவரை வந்து அவர்களை வந்து வம்ச ரக்ஷகர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த சிரார்த்த கர்மாக்கள், அதாவது அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்கு உரிய அந்த சிரார்த்த விதிகள், அதையெல்லாம் செய்வது மிக மிக அவசியமாகிறது. அது ஏன்னா நம்முடைய நிரந்தரமான குல தர்மம் மற்றும் சிரார்த்தம் போன்ற கர்மாக்களை வந்து செய்வதன் மூலமாகத்தான் நம்முடைய வம்ச விருத்தி தடையில்லாமல் நல்லபடியாக நடக்கிறது, தொடர்ந்து நடைபெறுகிறது. ஏன்னா எப்போ அந்த குலதர்மம் வந்து செய்யாமல் தடைபடுகிறதோ அப்போ வந்து என்ன ஆகிறது, அந்த மாத்ருதோஷம் பித்ருதோஷம் போன்ற அந்த தோஷங்கள் ஏற்பட்டு அதனால அந்த குடும்பத்தில் பலவே பல்வேறு கஷ்டங்கள் வந்து ஏற்படுகின்றன. இந்த சிரார்த்தம் போன்ற குல தர்மத்தை வந்து அனுஷ்டிப்பதன் மூலம் அந்த வம்ச விருத்தி வந்து தொடர்ந்து தடையில்லாமல் ஏற்படுகிறது. அதனால் நம்முடைய அந்த சாஸ்வதமான குல தர்மத்தை, அந்த சிரார்த்த கர்மாக்களை செய்வது மிக மிக அவசியமாகிறது. அதாவது வம்ச விருத்திக்கும் சஷ்டியப்த பூர்த்தி போன்ற எந்த ஒரு மங்கள காரியம் நம்ம நடத்தினாலும், உபநயனம் இது போன்ற எந்த ஒரு சம்ஸ்காரங்கள் பண்ணினாலும் அந்த சமயத்தில் அதற்கு முன்பு அந்த நாந்தி சிரார்த்தம் அப்படின்னு அந்த சிரார்த்தத்தில் ஒரு வகை, அதாவது மூதாதையர்களுடைய அந்த ஆசீர்வாதத்தை பெற வேண்டும், பிறகு அந்த மங்கள காரியம் நல்லபடியாக தடையில்லாமல் நடக்கும் அப்படின்ற ஒரு பக்தி ஸ்ரத்தையோட அந்த நாந்தி சிரார்த்தம் வந்து செய்யப்படுகிறது. இதில் வந்து அடுத்த ஒரு கேள்வி, இந்த வம்ச சுத்தி வம்ச விருத்திக்கு வந்து சிரார்த்தம் எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நம்ம வந்து தெரிந்து கொண்டோம். ஆனால் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் வந்து பித்ரு தோஷத்தினால தான் ஏற்படுகிறது, அதை எப்படி நம்ம தெரிந்து கொள்வது அப்படின்றது ஒரு கேள்வி நம்ம மனதில் வந்து எழுகிறது. இதற்கு வந்து இன்றைக்கு சராசரி எல்லாருக்கும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அமான மக்கள் அனைவருக்குமே அந்த அதிருப்தி அடைந்த மூதாதையர்கள்னால பல்வேறு விதங்களில் வந்து அந்த கஷ்டங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் அந்த வந்து கஷ்டங்கள் எல்லாத்தையும் ஒரு ஆன்மீக கண்ணோட்டம் கொண்ட ஒரு மகானால தான் வந்து அவை வந்து பித்ரு தோஷத்தினால ஏற்படக்கூடிய கஷ்டங்களா அப்படின்னு வந்து அவர்களால் தான் வந்து சரியாக சொல்ல முடியும். நம்மாலேயே வந்து அதை தீர்மானிப்பது கஷ்டம். ஆனால் அதில் வந்து ஒரு சுலபமான வழியும் இருக்குது. அதாவது சில வகை லட்சணங்கள் நம்ம குடும்பத்தில் வந்து அந்த மாதிரியான ஒரு கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது நம்ம தெரிந்து கொள்ளலாம், இது வந்து அதிருப்தி அடைந்த மூதாதையர்கள்னால ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளலாம். அப்போ அது எது என்ன மாதிரியான கஷ்டங்கள் கஷ்டங்கள் நம்மளுக்கு ஏற்படும் பொழுது அதை வந்து நம்ம தெரிந்து கொள்வது அப்படின்னா, அதாவது வீட்டில் ஒரு அமைதியே இல்லாமல் எப்பவும் ஒரு சண்டை சச்சரவு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுவது. அப்புறம் ஒருவருக்கு மற்றவரோடு ஒத்து போகாமல் எப்பவும் வந்து ஒரு கருத்து வேறுபாடு இருப்பது. அடுத்தது வந்து வீட்டில் உள்ளவர்களுக்கு வந்து வேலை கிடைக்காமல் இருத்தல். அப்புறம் வந்து எப்பவும் அதாவது வீட்டில் பணம் வந்து நிற்காம எப்பவும் செலவழிஞ்சுட்டே இருக்கிறது, ஏதான ஒரு செலவு வந்து கொண்டே இருக்கிறது. இல்லை அல்லது வீட்டில் வந்து யாருக்காவது ஒருவருக்கு வந்து ஒரு பெரிய வியாதி நோய் ஏற்படுறது, இல்லை அந்த கல்யாணத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பெண் எல்லாம் அமைந்திருந்தும் திருமணத்தடை அது வந்து ஏற்படுவது, இல்லை இல்லை அதுக்கப்புறம் திருமணம் ஆன பின்பு கர்ப்பம் தரிக்காமல் இருப்பது, இல்லை கர்ப்பத்தடை அந்த கர்ப்ப சிதைவு ஏற்படுவது, கணவன் மனைவியிடையே அந்த கருத்து வேற்றுமை மன வேறுபாடுகள் எப்பொழுதும் இருப்பது, அல்லது குழந்தைகள் பிறந்தால் வந்து ஒரு மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகளாக இல்லது அங்கஹீனம் கொண்ட குழந்தைகளாக பிறப்பது, இல்லை வீட்டில் வந்து யாருக்கான போதை பழக்கம் ஏற்படுவது, இது போன்ற கஷ்டங்கள் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதாவது இது வந்து அதிருப்தி அடைந்த மூதாதையர்கள்னாலே ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், பித்ரு தோஷத்தினாலே ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அப்படின்னு நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். அப்போ வந்து அந்த சமயத்தில் அந்த சிரார்த்த விதி அது செய்வதனுடைய அவசியம் நமக்கு வந்து அதை வந்து நம்ம உணர முடியும். அந்த சிரார்த்த விதிகள், கர்மாக்கள், amavasai திதி போன்ற அந்த விஷயங்களை வந்து நம்ம தொடர்ந்து செய்வதன் மூலமாக அந்த மூதா அதிருப்தி அடைந்த மூதாதையர்களுக்கு வந்து அவர்கள் திருப்தி அடைகிறார்கள், அவர்கள் வந்து சந்தோஷப்படுகிறார்கள். அதோடு அந்த நமக்கு வந்து அந்த ஆசீர்வாதத்தையும் நல்குகிறார்கள். அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் பொழுது நம்முடைய இது போன்ற அந்த உலக கஷ்டங்கள் சிறிது சிறிதாக குறைந்து மறைந்தே போகின்றன. அதாவது இந்த மாதிரியான அந்த சிரார்த்த கர்மாக்கள் செய்யும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னா, முக்கியமாக அந்த மூதாதையர்கள் வந்து மிருத்யு லோகத்தில் வந்து மாட்டிக்கொள்ளாமல் அவர்களுக்குரிய கதியை வந்து அவர்கள் வந்து பெறுகிறார்கள். அதனால அது வந்து மிகவும் அவசியமாகிறது. அதனால் அவர்களால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் நமக்கு தீர்கிறது. அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, சிரார்த்தத்தினால மேலும் என்ன லாபங்கள் கிடைக்கிறது? அதாவது ஒரு முக்கிய லாபம் வந்து இந்த மூதாதையர்களுக்கு வந்து திருப்தி ஏற்பட்டு அவர்களால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் குறைகின்றன, அது வந்து முக்கிய லாபம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனால் அது ஒண்ணுதானா, இல்லை அதற்கு மேலும் ப பல நன்மைகள் ஏற்படுகின்றனவா அப்படின்னு பார்த்தோம்னா, இது சம்பந்தமாக கருட புராணத்தில் அந்த சிராத்த கர்மாவைகளை செய்வதனால என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலே அவர்கள் வந்து கொடுக்கின்றனர். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயுகு புத்திரான் யச ஸ்வர்க்கம் கீர்த்திம் புஷ்டிம் பலம் பசுன் சௌக்கியம் தனம் தானியம் பிராப்னியாத் pithru பூஜனாத். அதாவது pithru பூஜைகள், பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய அந்த சிரார்த்த கர்மாக்களை செய்வதனால ஆயுள் விருத்தியாகிறது, புகழ் கிடைக்கிறது, புத்திரபலன் அதை கிடைக்கிறது, ஸ்வர்க்கம், கீர்த்தி, புகழ், அப்புறம் வந்து புஷ்டி, பலம் இதெல்லாம் கிடைக்கிறது. அதோடு வந்து பசுக்கள், தனதானியங்கள், அந்த செல்வங்கள் அதெல்லாம் வந்து ஒருவருக்கு கிடைக்கிறது, சுக சௌ சௌக்கியங்கள் கிடைக்கின்றன. அப்படின்னு வந்து அவ்வளவு விஷயங்களும் வந்து இந்த பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய அந்த சிரார்த்த கர்மாக்களை செய்வதனால கிடைக்கிறது அப்படின்னு கருட புராணம் விவரிக்கிறது. அதாவது சிரார்த்தத்தினுடைய விதிகளினுடைய காரணம் காரணமாக மூதாதையர்களுக்கு வந்து அவ்வப்பொழுது அந்த பாதுகாப்பு கவச்சம் ஏற்படுகிறது. அதாவது அவர்களுக்கு வந்து அந்த மேற்கொண்டு செல்லக்கூடிய கதியில எந்த ஒரு தடையும் இல்லாமல் அவர்களுக்கு அந்த பாதுகாப்பு கவச்சம் ஏற்படுவதனால நமக்கும் அந்த நன்மை வந்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தினால இந்த போன்ற பல்வேறு விதங்கள்ல நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. அதனால் இந்த கருட புராண இந்த ஸ்லோகத்தின் மூலமாக அந்த எவ்வளவு விதமான நன்மைகள் அந்த சிரார்த்த கர்மாக்களின் மூலமாக நமக்கு கிடைக்கின்றன அப்படின்றது நமக்கு தெரிய வருகிறது. இப்போ சிரார்த்தம் என்பது அதுலேயும் வந்து பல வகைகள் உள்ளன. அது அதுல முக்கியமான வகைகள் எவை அப்படின்றதையும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா மத்சிய புராணத்துல பார்த்தோம்னா மூன்று முக்கியமான சிரார்த்த கர்மாக்கள் விதிகள் வந்து கூறப்பட்டுள்ளன. அதாவது நித்திய நித்திய சிரார்த்தம், நைமித்திக சார்த்தம், காமிய சிரார்த்தம், இது போன்ற மூன்று வித விதங்களாக அந்த சிரார்த்த கர்மாக்கள் சொல்லப்பட்டுள்ளன. ஆனால் சாதாரணமாக பார்த்தோம்னா சிரார்த்தத்தில் வந்து மொத்தம் எவ்வளவு வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா தொண்ணூற்றி ஆறு வகை சிரார்த்தங்கள் உள்ளன. ஆனால் அதில் வந்து முக்கியமாக ஐந்து விதமான சிரார்த்தங்கள் வந்து மிகவும் பிரபலமானவை. அவைகளைத்தான் வந்து நாம் வந்து அது வந்து பின்பற்றி வருகிறோம். அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது ஏகோதிஷ்ட, இரண்டாவது சபிண்டிகரன், மூன்றாவது பார்வண, நான்காவது மகாலய, அதாவது இப்போ நம்ம பித்ருபக்ஷ காலம் இல்லையா அந்த மகாலய அந்த சிரார்த்தம். அடுத்தது ஐந்தாவது இந்த நாந்தி சிரார்த்தம், அதாவது எந்த ஒரு சுப காரியத்திலையும் பண்ணக்கூடிய சிரார்த்தம். இது போன்ற இந்த ஐந்தும் மிகவும் பிரபலமானவை. அதுதான் வந்து தொடர்ந்து எல்லோராலும் செய்யப்படுகின்றன அப்படின்றது தெரிய வருகிறது. இதில் முக்கியமாக அந்த பித்ருபக்ஷ காலத்தில் இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் செய்யறது தான் வந்து மகாலய சிரார்த்தம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, சிரார்த்தத்தில் வைக்கக்கூடிய அந்த பிண்டத்தை காகம் வந்து உண்பது மிகவும் சிறப்பானதாக, அது வந்து மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இதில் வந்து பலர் வந்து இதை வந்து எள்ளி நகையாடுவார்கள். அது என்ன காகம் வந்து சாப்பிட்றது, அதை வந்து அவர்களாக வந்து சாப்பிட்றார்கள் அப்படின்னு அவர்களுக்கு வந்து ஒரு கேலி, அதை அது வந்து அந்த மா அது போன்ற சில பேருக்கு வந்து அது வந்து நகைப்பிற்கு உரியதாக அது தோன்றுகிறது. அதுல ஒன்று முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி எள்ளி நகையாடுபவர்கள் அவர்களுக்கு வந்து அந்த சிரார்த்தத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறதா, அந்த கேள்வியை நம்ம வந்து கேட்கணும். ஏன்னா சிரார்த்தத்தின் மீது ஒருவருக்கு எப்பொழுது நம்பிக்கை இல்லையோ அதன் பிறகு அவர்களுக்கு வந்து காகத்தை வந்து அந்த அந்த காகம் வந்து பிண்டத்தை உண்ண வேண்டும் என்பதை பற்றி சொல்லக்கூடிய அந்த அதிகாரம் எதுவுமே அவர்களுக்கு கிடையாது. அதனால இதுலேருந்து ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற அந்த எள்ளி நகையாடுபவர்கள் அவர்களுக்கு வந்து அந்த சிரார்த்தம்னா என்ன, அதை ஏன் செய்கிறோம், அது பற்றின அந்த தர்ம சாஸ்திரம், அது பற்றின சிறிதளவு ஞானம் கூட அவர்களுக்கு கிடையாது. அதை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற முயற்சியும் அவர்கள் வந்து எடுப்பதில்லை. இது வந்து இருந்தாலும் அவர்கள் வந்து ஏன் இது போன்று செய்கிறார்கள் அப்படின்னா, அந்த இந்துக்களுக்கு வந்து நன்மை தரக்கூடிய அந்த சிரார்த்த கர்மாக்களிலிருந்து அவர்களை வந்து விலகச் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இது போன்ற அந்த கேலிகள் கிண்டல்கள் வந்து செய்யப்படுகின்றன. அதை வந்து இந்துக்கள் உணர வேண்டும். ஆஹ் இப்போ அந்த சாஸ்திரத்தை நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது அந்த சிரார்த்தத்தின் போது பிண்டத்தை காகம் ஏன் உண்ண வேண்டும், அது வந்து ஏன் அவ்வளவு முக்கியமாக கருதப்படுகிறது அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா சிரார்த்த விதியில அந்த பிண்டத்தை காகம் உண்பது என்பது மகத்துவம் நிறைந்ததாக. ஏன்னா எப்போ அந்த காக்கா வந்து அந்த பிண்டத்தை வந்து உண்கிறதோ அப்போ அந்த மூதாதையர்களே அந்த காக ரூபமாக வந்து அவர்கள் உண்கிறார்கள். அதன் மூலமாக அதன் மூலமாக அவர்களுக்கு வந்து திருப்தி ஏற்படுகிறது, அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து அந்த சிரார்த்தம் செய்பவர்களுக்கு ஏற்படுகிறது. இதன் பின்னால் உள்ள அந்த தத்துவம் எப்படி அது செயல்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சிரார்த்தத்துல வந்து பிண்டதானம் எதற்காக செய்கிறோம், அந்த பிண்டதானத்தின் மூலமாக அந்த மூதாதையர்களுக்கு ஆவாகனம் செய்கிறோம். ஆவாகனம்னா அவர்களுக்கு அழைப்பு விடுக்கிறோம். தயை கூர்ந்து நீங்கள் வந்திருந்து இந்த பிண்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர்களுக்கு வந்து ஆவாகனம் அழைப்பு விடுக்கப்படுகிறது. அப்போ அந்த மூதாதையர்களிடமிருந்து என்ன அப்படின்னா, அவர்கள்கிட்ட நிறைய நிறைவேறாத இச்சைகள், விருப்பங்கள் அதெல்லாம் வந்து இருக்கிறதுனால அவை வந்து அந்த பிண்டத்தை உண்பதன் மூலமாக அவர்களுக்கு அந்த பூர்த்தி அடைகிறது, அந்த இச்சைகள் எல்லாம் பூர்த்தி செய்யப்படுகின்றன. இப்போ ஒரு சர்வசாதாரண மனிதர்களை பார்த்தோன்னா அவர்களிடம் வந்து அந்த வாசனாக்கள் மிக அதிகமாக உள்ளன. வாசனாக்கள்னா என்ன? அவர்களிடம் இருந்து அந்த விருப்பங்கள், இச்சைகள், பற்றுதல்கள், அதை தான் வாசனாக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து அதிகமாக அவர்களிடம் உள்ளது. அதனால அவர்களுடைய எங்க எந்த இடத்துல அந்த வாசனாக்கள் இருக்கின்றனவோ அத்தகைய அந்த லிங்க தேகத்திலிருந்து விஷம அதிர்வலைகள், அதாவது ரஜதம அதிர்வலைகள் வந்து அதிக அளவு வெளிப்படுகின்றன. இப்போ அந்த காகம் என்பது என்ன அப்படின்னா, எந்த இடத்துல ரஜதம இந்த போன்ற அந்த விஷம அதிர்வலைகள் அதிக அளவு வெளிப்படுகின்றனவோ அந்த இடத்துல வந்து அந்த காகம் வந்து ஈர்க்கப்படுகிறது. அப்போ அந்த பித்ருக்கள் வந்து அந்த பிண்டத்தினால ஈர்க்கப்பட்டு அங்கு வருவதனால அந்த பிண்டத்துல வந்து அந்த ரஜதம அதிர்வலைகள் நிறைகின்றன. அப்போ அந்த பிண்டத்தை நோக்கி அந்த காகமும் அந்த ரஜதம அதிர்வலைகளால் ஈர்க்கப்படுகிறது. அதனால அது வந்து அந்த பிண்டத்தில் வந்து அது உண்கிறது. அந்த காக்க ரூபமாக அந்த மூதாதையர்களே அந்த பிண்டத்தை ஏற்றுக்கொள்வதனால அவர்களுக்கு வந்து அந்த நிறைவேறாத ஆசைகள், இச்சைகள் அதெல்லாம் பூர்த்தி அடைந்து அதன் மூலமாக அவர்கள் வந்து திருப்தி அடைந்து ஆசீர்வாதம் செய்கின்றனர். இப்போ எப்பவுமே வந்து அந்த காகம் வந்து உண்கிறது அப்படின்றது கிடையாது இல்லையா? சில சமயங்கள்ல வந்து அந்த காகம் வந்து உண்பது கிடையாது. அப்போ நமக்கு வந்து தெரியாது அவர்களுடைய நிறைவேறாத ஆசை எது நிறைவேறவில்லை, எந்த இச்சையை நிறைவேறவில்லை என்பதை வந்து நம்மால கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். அதுலேயோ சில சமயங்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் ஆனால் கூட அந்த காகம் வந்து அந்த பிண்டத்தை உண்பது கிடையாது. அந்த மாதிரியான சமயங்கள்ல சாஸ்திரபூர்வமாக என்ன செய்வார்கள் அப்படின்னா, அந்த தர்பையினால ஒரு காக ரூபத்தை செய்து அதன் மூலமாக அந்த பிண்டத்தை ஸ்பர்சம் தொடுவார்கள். அதன் மூலமாக அதை வந்து அதை அந்த அவர்களுக்கு வந்து அந்த திருப்தி ஏற்பட செய்வார்கள். அதனால இதிலிருந்து என்ன தெரிகிறது அப்படின்னா, அந்த மூதாதையர்களுடைய அந்த லிங்க தேகத்திற்கும் அவர்களுடைய வம்சங்களான அந்த மனிதர்களுக்கும் இடையே ஒரு பாலமாக அந்த காகம் விளங்குகிறது. ஏன்னா அந்த காக ரூபத்தை முன்னிட்டு தான் அந்த மனிதர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பிண்ட பிண்டங்களை அந்த மூதாதையர்கள் லிங்க ரூபம் வந்து ஏற்றுக்கொள்கிறது அப்படின்றது தெரிய வருகிறது. அதனால இது வந்து எவ்வளவு ஒரு முக்கியமான சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது அப்படின்றத நம்ம வந்து புரிந்து கொள்ளலாம். இப்போ இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் வந்து பிண்டத்தை காகம் தொட வேண்டும் என்பது மட்டுமே தெரியும். ஆனால் அதில் வந்து கண்ணுக்கு புலப்படாத இது போன்ற அந்த சூக்ஷ்ம நிகழ்வுகள் இவ்வளவு ஏற்படுகின்றன அப்படின்றது வந்து நம்ம தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் நமக்கு வந்து அதனுடைய அந்த உள்ளார்ந்த தாற்பயம் நமக்கு வந்து புலப்படுகிறது. அடுத்து நான் இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து சிரார்த்தம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறார்களே, அதனால வந்து நிறைய பேர் வந்து ஹிந்து தர்மத்தை விரோதிப்பவர்கள் சொல்லக்கூடிய வந்து முக்கிய குற்றச்சாட்டு வந்து பெண்கள் தாழ் கீழ்நிலையில வந்து வை வைக்கப்படுகிறார்கள் ஹிந்து தர்மப்படி அப்படின்னு அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். ஆனால் உண்மையான சாஸ்திரம் என்ன, பெண்கள் வந்து செய்யக்கூடாதா அப்படின்றது வந்து ஒரு கேள்வி எழுகிறது. அது பற்றியும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இதை வந்து கண்டனம் செய்பவர்கள் அவர்களுக்கு வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தபடி அவர்களுக்கு வந்து அந்த சிரார்த்தம் பற்றின நம்பிக்கை கிடையாது. அப்படி இருக்க இருப்பவர்கள் அதை சிரார்த்தத்தில் பெண்கள் செய்தா என்ன, அந்த காகம் வந்து உண்டா என்ன, இது போன்ற கேள்விகளை அவர்கள் எதற்காக எழுப்புகிறார்? அவ அவர்களுக்கு அதில் நம்பிக்கை இருந்தால்தான் அது ஏன் செய்கிறார்கள் அப்படின்ற கேள்வி எழு எழுப்புவதற்குரிய அதிகாரமே அவர்களுக்கு வந்து வருகிறது. அதனால அதை வந்து மூட நம்பிக்கை என்று கூறுபவர்கள் கூறுபவர்களுக்கு வந்து அதை பற்றிய கேள்வி கேட்பதற்கு அதிகாரம் கிடையாது என்பது தெரிகிறது முதல்ல. ஏன்னா இப்ப சிரார்த்தத்தினுடைய அந்த அந்த வார்த்தையிலேயே அதனுடைய அர்த்தம் வந்து விளங்குகிறது. என்னன்னா, ஸ்ரத்தையோடு செய்வது தான் சிரார்த்தம். எந்த இடத்துல நம்பிக்கையோடு அந்த விதிமுறை செய்யப்படுகிறதோ அங்கதான் வந்து அதனுடைய பலனும் கிடைக்கிறது. அப்ப நம்பிக்கை இல்லாத போது அதை பற்றின பேச்சே இடமில்லை. அதனால நம்பிக்கையோடு செய்யப்படுவது தான் அந்த சிரார்த்தம் என்பது முதல் அந்த குறிப்பு நம்ம வந்து கவனத்தில் கொள்ள வேண்டியது. சிரார்த்தம் செய்ய செய்யும் அதிகாரம் சம்பந்தமாக ஹிந்து தர்மம் வந்து இறந்த அது வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, இறந்த ஒவ்வொருவருக்கும் அந்த சிரார்த்த கர்மா நடைபெற வேண்டும், கட்டாயம் நடைபெற வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு வந்து நல்ல கதி கிடைக்கும். அது அதனால வந்து ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர், ஒருத்தர் இன்னொருத்தர் இல்லைன்னா அதற்கு அடுத்த அப்படின்னு ஒரு பெரிய பட்டியலையே வந்து ஹிந்து தர்ம சாஸ்திரம் வந்து நமக்கு தருகிறது. அதன் மூலமாக அது வலியுறுத்துவதனுடைய விஷயம் என்ன அப்படின்னா, யாரும் வந்து சிரார்த்த கர்மா இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் அது வந்து வலியுறுத்தப்படுகிறது. ஏன்னா இற இறப்பவர் ஒவ்வொருவருக்கும் அந்த சரியானபடி அந்த சிரார்த்த கர்மா செய்யப்பட்டு அவர்களுக்கு வந்து நற்கதி கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் தர்ம சாஸ்திரம் இதையெல்லாம் வந்து நமக்கு வழிவகுத்து தந்துள்ளது. இப்போ அந்த சிரார்த்த க கர்மா செய்யக்கூடிய அந்த உரிமை அந்த அந்த வ வரிசையில் வந்து பார்த்தோன்னா முதலா முதல்ல இருந்து இறுதி வரைக்கும் யார் யாருக்கு அந்த உரிமை இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, முதல்ல வந்து பையன், அந்த உபநயனம் ஆனாலும் சரி ஆகவிட்டாலும் சரி அந்த பையனுக்கு தான் முதல் உரிமை. அதன் பிறகு பெண், இரண்டாவது பெண், இரண்டாவது நிலையில அந்த பெண் இருக்கா, அதற்கு பிறகு பேரன், அப்புறம் கொள்ளு பேரன், அதற்கு பிறகு மனைவி, அதன் பிறகு செல்வத்தில் பங்கு பங்குள்ள அந்த பெண்ணினுடைய மகன், அதன் பிறகு அந்த நம்ம வந்து சகோதரருடைய குழந்தைகள், அந்த நீஸ் நெவியோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த குழந்தைகள், பிறகு சகோதரர், அதற்கு பிறகு மச்சான் அப்படின்னு சொல்ல சொல்லப்படுவர், அதுக்கு பிறகு ஒன்று விட்ட சகோதரர், அதன் பிறகு அப்பா, அதற்கு பிறகு அம்மா, அதன் பின்பு மருமகள், அதன் பிறகு பெரிய அல்லது சிறிய சகோதரிகள், அவர்களுடைய குழந்தைகள், அதன் பின்பு மாமா, அதற்கு பிறகு சப்பிண்டிகள், அதாவது ஏழு தலைமுறையினர் அதில் இருக்கக்கூடிய யாராவது ஒருவர், அதன் பின்பு வந்து சமானோதக் அப்படின்னா ஏழு தொலை தலைமுறைக்கு பின்பு உள்ள உறவு, அதில் யாராவது ஒருவர், அந்த அதாவது அதே கோத்திரத்தை சேர்ந்தவர்கள், அதன் பிறகு சிஷ்யர், அதற்கு பிறகு அத்தியாபகர், உபாத்தியாயர், அதுக்கப்புறம் நண்பர், அதற்கு பிறகு மருமகன். ஸோ இந்த ஒரு வரிசையில் ஒருவர் இல்லைன்னா மற்றொருவர் இந்த சிரார்த்தம் செய்யலாம் அப்படின்னு தர்ம சாஸ்திரம் வந்து இவ்வளவு பேரையும் வந்து கொடுத்துள்ளது. ஏன்னா தர்மத்தில் இதுவும் கூறப்பட்டுள்ளது, அதாவது யாருக்காவது யாருமே எந்த உறவுமே இல்லை, இவ்வளவு பட்டியல் இவ்வளவு நம்ம பட்டியல் இட்டும் கூட அவருக்கு வந்து யாருமே இல்லை அப்படின்னு சொன்னா கூட அந்த ஊர் ராஜானுடைய அந்த கடமை அவருக்கு அந்த சிரார்த்தம் செய்ய வேண்டும். யாருமே இல்லைன்னா கூட அவர்களுக்குரிய சிரார்த்தத்தை அந்த ஊர் ராஜா வந்து செய்ய வேண்டும் என்று வந்து விதிக்கப்பட்டுள்ளது.
அதனால சிராத்த விதியை செய்வதற்கு யாரும் இல்லை அப்படின்ற ஒரு சா சாக்கு போக்கை வந்து யாருமே சொல்லக்கூடாது என்பதற்காக தர்மசாஸ்திரம் இவ்வளவு விரிவாக இவ்வளவு விஷயங்களை நமக்கு தந்துள்ளது. இதிலிருந்து அதாவது நமக்கு ஒன்று என்ன ஒரு அற்புதமான விஷயம் புரிகிறது அப்படின்னா, இறந்த பின்பு கூட ஒருவரை பற்றி எவ்வளவு அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரே தர்மம் வந்து நம்முடைய சனாதன இந்து தர்மம் மட்டுமே என்பது வந்து மிக தெளிவாக நமக்கு விளங்குகிறது. ஏன்னா இப்போ சாஸ்திரத்தில் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, பெண், மனைவி, தாய், மகள், இது போன்ற அனைவருமே, அந்த சகோதரி ஆகிய அனைவருமே அந்த சிரார்த்தம் செய்ய கடமைப்பட்டவர்கள் அப்படின்றது இதிலிருந்து தெரிகிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து புரோகிதர்கள் வந்து இந்த சிரார்த்தம் செய்வதற்கு பெண்களை அனுமதிப்பதில்லை. இதனுடைய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முற்காலத்தில் பெண்களும் வந்து அந்த உபநயன சம்ஸ்காரம், அதாவது பூணல் அணியும் வழக்கம் பெண்களுக்கும் இருந்தது. அதனால அவர்களுக்கும் இந்த போன்ற அந்த சிரார்த்த கர்மாக்களை செய்யக்கூடிய அந்த உரிமையும் அவர்களுக்கு இருந்தது. ஆனால் தற்காலத்தில் அந்த நான்கு வர்ண வர்ணத்தை சேர்ந்தவர்களும் சரி, அந்த பெண்கள் வந்து அந்த பூணல் உபநயனம் செய்ய சம்ஸ்காரம் வந்து வழக்கத்தில் இல்லாமல் நின்று போனது. அதனால தான் இன்றைக்கு வந்து அந்த பெண்கள் வந்து அந்த சிரார்த்த கர்மாக்களை செய்யும் அந்த ஒரு விஷயமும் வந்து தடைபட்டு நின்று விட்டது அப்படின்றது தெரிய வருகிறது. அடுத்து ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஆனால் ஆபத்து காலத்தில் சங்கட காலத்தில் யாருமே இல்லை அப்படின்னும் பொழுது அந்த சிரார்த்தம் செய்யாமல் இருப்பதை காட்டிலும் அந்த பெண் வந்து சிரார்த்தம் செய்யலாம் அப்படின்னு வந்து கூறப்படுகிறது. அடுத்து பித்ருபக்ஷ காலத்தில் சிரார்த்தம் செய்வதற்கு முக்கியமாக ஏதான திதி சிறந்ததா அப்படின்னு அதையும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா ஆ இப்போ இந்த மகாலய பட்சம் என்றது எப்போ வருகிறது அப்படின்னா, ஆவணி மாத கிருஷ்ண பக்ஷ பிரதமையிலிருந்து amavasai வரைக்கும் வரக்கூடிய அந்த பதினைந்து நாட்கள் வந்து நம்ம மகாலய பட்சம், பித்ருபக்ஷ காலம் அப்படின்னு நம்ம வந்து கூறுகிறோம். இதில் வந்து இந்த பட்சத்தில் மூதாதையர்களுக்கு வந்து சிரார்த்தம் செய்வதனால அவர்கள் வந்து வருடம் முழுவதும் திருப்தி அடைந்தவர்களாக ஆகிறார்கள். அதனால அவ்வளவு விசேஷமானது. வருட சிரார்த்தம் செய்த பின்பு கூட இந்த மகாலய பட்சத்தில் வந்து அந்த சிரார்த்தம் செய்வது மிகவும் முக்கியமானது அப்படின்னு கருதப்படுகிறது. இப்போ இதில் வந்து முக்கியமான திதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பரணி சிரார்த்தம்னு மகாபரணி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? பரணி நட்சத்திரம் என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு வந்து அந்த திதியில அந்த மூதாதையர்களை நினைத்து சிரார்த்தம் செய்வதனால கயா சிரார்த்தம் செய்யக்கூடிய அந்த பலன் வந்து கிடைக்கிறது. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அந்த பரணி சிரார்த்தம் என்பது.
இந்த இதில் வந்து முக்கியமாக வருட சிரார்த்தத்திற்கு வந்து பின்பு பிறகு இந்த பரணி சிரார்த்தம் செய்யப்படுகிறது. வருட சிரார்த்தம் செய்வதற்கு முன்பு இந்த சப்பிண்டி சிரார்த்தம் வந்து செய்யும் வழக்கம் வந்து உள்ளது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தோம்னா அந்த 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 சப்பிண்டி சிரார்த்தம் வந்து அந்த இறந்த பிறகு பன்னிரெண்டாவது நாளே செய்யப்படுகிறது. அதனால அந்த வருஷ சிரார்த்தம் முடிந்த பிறகு அந்த மகாலய பட்ச காலத்தில் இந்த பரணி சிரார்த்தம் வந்து செய்வது மிகவும் முக்கியமானது. ஏன்னா அந்த பரணி சிரார்த்தம் செய்வதனால அந்த இறந்தவர் வந்து அந்த பிரேத யோனியிலிருந்து விடுபடுகிறார். ஏன்னா அது வரைக்கும் அவர் பிரேதமாக தான் கருதப்படுகிறார். அதிலிருந்து விடுபட்டு அதற்கப்புறம் தான் pithru அப்படின்ற அந்த ஸ்தானமே அவருக்கு வந்து கிடைக்கிறது. அதனால இன்றுள்ள வழக்கப்படி இந்த பித்ருபக்ஷ காலத்தில் அந்த பரணி சிரார்த்தம் வந்து வருஷ சிரார்த்தம் முடிந்த பிறகு கூட அந்த பரணி சிரார்த்தம் பித்ருபக்ஷ காலத்தில் செய்யப்படுகிறது. அடுத்தது இன்னொரு முக்கியமான திதி எப்போ அப்படின்னா சர்வ பிரீத்தி amavasai. அதாவது இந்த சர்வ பிரீத்தி அமாவாசைன்ற இந்த முக்கியமான இந்த சிறப்பு பெயர் இந்த மகாலய பட்சத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசைக்கு மட்டுமே அந்த பெயர் வந்து ஏற்பட்டுள்ளது. ஏன் அப்படின்னா அன்றைக்கு வந்து அந்த குலத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்காகவும் அந்த சிரார்த்தம் வந்து செய்யப்படுகிறது. அதனால அந்த சர்வ பிரீத்தி, எல்லோருக்கும் பிரீத்தி, எல்லோரையும் திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு சிரார்த்தமாக அந்த சர்வ பிரீத்தி amavasai அது வந்து செய்யப்படுகிறது. அதோட அன்று எல் அது வந்து ஏன் அவ்வளவு முக்கியம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா பித்ருபக்ஷ காலத்துல அதுதான் வந்து இறுதியான திதியாக வருகிறது. அதற்கப்புறம் வந்து சிராதம் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு அவர்களுக்கு கிடையாது, அடுத்த வருடம் தான் வரும். அதனால அது வந்து மிகவும் முக்கியமான ஒரு திதியாக சர்வபிரீத்தி amavasai திதி வந்து mahalaya amavasai அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா சாதாரண வழக்கத்தில், அது வந்து அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து கருதப்படுகிறது. இன்று பெரும்பான்மை வீடுகளில் வந்து அந்த மகாலய அமாவாசையில் ஒரு பிராமணருக்கு போஜனம் செய்வித்து அதற்கான அழைப்பும் விடுக்கப்படுகிறது. அதன் மூலமாக அவர்கள் வந்து அந்த பித்ருக்களை திருப்தி செய்வதற்கான ஒரு முயற்சியில் வந்து அனைவருமே ஈடுபடுகின்றனர். அதனால் இந்த ஒரு பித்ருபக்ஷ காலத்தில் இன்றைக்கு முக்கியமாக அந்த சிரார்த்தம் செய்வதனுடைய மகத்துவம், அப்புறம் வந்து யார் யார் அந்த சிரார்த்தம் செய்யலாம், அது போன்ற பல விஷயங்கள், அந்த சிரார்த்த திதிகளில் வந்து முத்தி முக்கியமான திதிகள் எவை, இது போன்ற பல்வேறு விஷயங்களை நாம் வந்து தெரிந்து கொண்டோம். இதை வந்து தெரிந்து கொண்டதோடு இதை வந்து நடைமுறைப்படுத்தி செயல்முறைப்படுத்தி நம்முடைய மூதாதையர்களை வந்து நல்கதி பெறுவதற்கு நாம் உதவி செய்து அதன் மூலமாக அவர்களுடைய ஆசீர்வாதத்தை நாம் வந்து பெற வேண்டும். அந்த ஒரு நோக்கத்தோடு இந்த விஷயங்களை வந்து நம்ம இன்றைக்கு இந்த தர்ம சத்சங்கத்தில் எடுத்துள்ளோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சரணங்களில் நம்முடைய நன்றியை தெரிவித்து இன்றைய இந்த சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.